சங்கீதம் தொண்ணூத்தி நாலு ஏழாவது வசனத்திலிருந்து பதிமூணாவது வசனம் வரை ஒவ்வொரு வசனமாக வாசிங்க பார்ப்போம். ஏழு முதல் பதிமூணு வரை. கர்த்தர் பாரார். ஆ, இன்று உலகத்தில் அநேக கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் பாரார், பார்க்க மாட்டார். எவ்வளவோ தீங்கை நான் செய்திருக்கிறேன், எவ்வளவோ பொல்லாப்பை நான் செய்திருக்கிறேன், எவ்வளவோ அக்கிரமத்தை செய்திருக்கிறேன், எத்தனையோ ஆராதனைகளுக்கு நான் அட்டன் பண்ணவில்லை, ஆண்டவருடைய திருச்சபை ஒழுங்குக்கு நான் கடைபிடிக்கவில்லை, ஆண்டவருடைய சத்தியத்தில் நான் நின்று கொடுக்க முடியவில்லை, ஆனாலும் எனக்கு ஒன்றும் செய்யவில்லை, எனக்கு ஒன்றும் ஆகாது என்று செல்லுகிற இன்றைய கிறிஸ்தவ கூட்டத்தை போல் நீங்களும் நானும் இருக்கக்கூடாது என்பதற்காக கர்த்தர் இந்த வார்த்தையை தருகிறார். கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனிக்க மாட்டார். யாரை கவனிக்க மாட்டார்? யாரை கவனிக்க மாட்டார்? சற்று சிந்தித்து பாருங்கள். ஆண்டவராகிய தேவன் மோசேயின் மூலமாக எகிப்து ஜனங்களை மீட்டெடுப்பதற்காக அனுப்பினார். ஒற்ற வாத போதும், ஒற்ற வாத. முப்பத்தெட்டு வருஷம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒற்றவாத ஜனங்களை இக்கரைக்கு கொண்டு வருவதற்கு போதும். ஆனால் ஆண்டவர் அதை செய்யல. முப்பத்தெட்டு வருஷம் முப்பத்தெட்டு வருஷம் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருந்தார். பத்து வாதை, பதினொன்னு தலைச்சம்புள்ள சங்காரம். ஆண்டவரை ஆராதிப்பதற்கு தடை செய்த பார்வோன், ஆண்டவரை ஆராதிக்காத பார்வோன், எபிரேயரினுடைய தெய்வம் அவர் தலை சிறந்தவர், அவர் வல்லமை உள்ளவர், அவர் மகத்துவம் உள்ளவர் என்று பார்வோன் அறிந்தும் தெரிந்தும் புரிந்தும் வைத்துவிட்டு இருதய கடினப்படுத்தி கொண்டே இருந்தார். இது ஒரு வழியில கர்த்தருடைய செய்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மோசேயோடு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீ போ, இந்த இந்த அற்புதத்தை நடத்து, பயங்கரத்தை நடத்து. ஆனாலும் அவன் ஆம் என்று சொல்லுவான், அவன் இருதயம் கடினப்பட்டு கொண்டே இருக்கும் என்று சொன்னார். ஏனென்றால் ஆண்டவராகிய தேவனுடைய சித்தம் ஒன்று, ஆண்டவராகிய தேவனுடைய விருப்பம் ஒன்று, அந்த நாள் வரும் வரைக்கும் அவர் காத்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட நானூறு வருஷம் அடிமைப்படுத்தி வேதனைப்படுத்தின அந்த ஜனங்கள் ஜனங்களுக்காக வேண்டுதல் செய்வதற்காக ஒரு மோசேயை கர்த்தர் தேர்ந்தெடுத்து அந்த ஜனங்களுக்காக மோசே திறப்பில் நின்று பயங்கரத்தையும் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்கிறான். கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தெட்டு வருஷம் ஆண்டவராகிய தேவன் இருதய பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருந்தார். அந்த பார்வோனுடைய சொல்லுதான் இது. எபிரேயனுடைய தேவன் ஒன்னும் இல்லை, கவனிக்க மாட்டார். யாக்கோபின் தேவன் அவர் கண்டுகொள்ளவே மாட்டார். சிந்தித்து பாருங்கள். ஒரு நாள் வந்தது, அத்தனையும் ஆழிக்குள்ளே அமிழ்த்து போட்டார். எகிப்து ராஜாவுக்கு இருந்த அத்தனை ரதங்களும், எகிப்து ராஜாவுக்கு இருந்த அத்தனை படை வீரர்களும், எகிப்து ராஜா முதல் அந்த எகிப்தில் இருந்த தரித்திரனுடைய வீட்டில் இருந்த தலைச்சம்பிள்ளை வரை, அதாவது மிருக ஜீவன்களுடைய தலைச்சம்பிள்ளை வரைக்கும். அதே போல என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் பாரார் என்று நினைக்காத, ஆண்டவர் கண்டுகொள்ளவே மாட்டார் என்று நினைக்காத. கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்லுகிறார்கள். யார் சொல்லுகிறார்கள்? நான் என்ன தீங்கு செய்கிறேன்? அந்த சிறுபையன் அந்த கதை கேட்டதும் கர்த்தர் என்னோடு இடைப்படுகிறார், அப்படியே என்னை புரட்டி எடுக்கிறார் இருந்த இடத்துல. சிந்தித்து பாருங்கள். சிறுபையன் அவ்வானத்தை நோக்கி பார்க்கவே இல்லை. அவனுடைய சிந்தனை அத்தனையும் தொழில், வேலை, பணம். அந்த தொழில் அவனுக்கு அவன் அவனாட்டு தெரிந்தெடுத்த தொழில் இந்த அந்த தரையில பார்த்து கொண்டு போய் விழுந்து கிடக்கிற தங்கத்தையும் விழுந்து கிடக்கிற பணத்தையும் விழுந்து கிடக்கிற பொருளையும் துறை பறக்கிறது தான் அவனுடைய தொழில். அவன் தொழிலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தான், அவன் வேலைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தான், தங்கத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தான், பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான், பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். கடைசியில அவனுக்கு வேதனை வந்ததும் வலி வந்த பிறகு நிமிர்ந்த ஆண்டவரை பார்க்க கூட முடியாமல் அவன் மரணித்து போனான். சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். இந்த சிந்தனை யாருக்குடையது? கர்த்தர் என்னை பாரார், யாக்கோபின் தேவன் என்னை கவனிக்க மாட்டார், நான் எப்படியும் வாழலாம், எப்படியும் உடுக்கலாம், எதையும் செய்யலாம், எப்படியும் பணம் உண்டாக்கலாம், எப்படியும் பொருள் உண்டாக்கலாம். ஐயா, விக்கிரக ஆராதனை செய்கிறது நிமித்தம் வருகிற பணம் அது கர்த்தருடைய பலிபீடத்தில் அது தீட்டான ஒன்று. நாயின் கிரயத்தையும் வேசி பணத்தையும் விக்கிரக ஆராதனையில் வருகிற பணமும் ஆண்டவருக்கு அருவருப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ யாரா இருந்துட்டு போ, தேவனுடைய சமூகத்தில் நீ படைத்தாயானால் அது தீட்டாய் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை உன் பிள்ளைகளுக்கு கொடுத்தாலே விக்கிரக ஆராதனை. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை உன் மனைவிக்கு கொடுத்தாலே விக்கிரக ஆராதனை. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை உன் புருஷனுக்கு கொடுத்தாலே விக்கிரக ஆராதனை. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை உன் தொழிலுக்கு கொடுத்தா விக்கிரக ஆராதனை. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை உன்னுடைய வேலைக்கு கொடுத்தால் அது விக்கிரக ஆராதனை. இந்த விக்கிரக ஆராதனையின் மூலமாக வருகிற பணம் கர்த்தருடைய சமூகத்தில் அது தீட்டானது, தீட்டானது. சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் என்னை பாரார், யாக்கோபின் தேவன் கேளார் என்று இருதயத்தில் சிந்திக்கிறவன் யார் என்றால், அடுத்த வசனத்தை வாசிக்க கேட்போம். ஜனங்கள் மிருக குணம் உள்ளவர்களே உணர்வடையுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி சொல்லுகிறவன் மிருக குணம் உடையவன். மனுஷ சுபாவம் இல்ல, மனுஷ சுபாவம் இல்ல. யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசியுங்கள். அவரால் அன்றி ஒரு படைப்போ ஒரு சிருஷ்டியும் உருவாகல, நீயும் நானும் உட்பட. வாசிக்க கேட்போம். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் வேற அல்ல. இப்படி கர்த்தர் என்னை பார்க்க மாட்டார், கர்த்தர் என்னை நோக்க மாட்டார், கவனிக்க மாட்டார் என்று பார்வோன் சொல்லிக் கொண்டிருந்தான். அடையாளத்தை காண்கிறான், அற்புதத்தை காண்கிறான். அப்பொழுது முகங்குப்புற விழுகிறான். மோசேயிடம் சொல்லுகிறான், மோசே மோசே நீங்க போகலாம் என்று சொல்லி மன்னிப்பு கேட்கிறான். திரும்பவும் அந்த வாதம் தீர்ந்ததும் அந்த கஷ்டம் தீர்ந்ததும் திரும்பவும் இருதயம் கடினப்படுகிறது. கடைசியில அவனுக்கு கிடைச்ச பரிசு அமிழ்த்து போட வைத்து விட்டார். இப்படி கர்த்தர் என்னை பாரார், யாக்கோபின் தேவன் என்னை கவனிக்க மாட்டார் என்று சொல்லுகிறவருடைய இருதயம் மிருக குணமுடையதா. வாசிக்க கேட்போம். ஜனத்தில் ஜனத்தில் மிருக குணம் உள்ளவர்களே உணர்வடையுங்கள், மூடர்களே எப்பொழுது புத்திமான்களாவீர்கள்.
எப்பொழுது புத்திமான்கள் ஆவீர்கள்? கர்த்தராகிய தேவன் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு யாக்கோபின் தேவன் என்று சாட்சி கொடுத்த யாக்கோபுக்கு பிள்ளைகளை தாறுமாறாகி யாக்கோபை சஞ்சலப்பட்டு யாக்கோபுடைய பிள்ளைகளை கொலைக்காரன் ஆவி யாக்கோபை அவன் வேதனைப்பட்ட பட்டது ஒரே ஒரு காரணம், அவனுடைய இஷ்டத்தின்படி ஆராதனை செய்தது. எப்படி கர்த்தர் முகர்ந்தெடுப்பார்? உங்களுடைய ஆராதனையை கர்த்தர் எப்படி முகர்ந்தெடுப்பார்? பின்னால புரட்டாசி என்று சொன்னது போல உபத்திரவ கட்டுகள் வராது என்கிற சிந்தனையோடு இருக்கிறீர்களோ தேவ பிள்ளைகளே? கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று இருதயத்தில் சிந்திக்கிற மூடர்கள் மிருக குணம் உள்ளவர்கள் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். எப்பொழுது நீங்கள் உணர்வடைவீர்கள், எப்பொழுது நீதிமானாக மாறுவீர்கள் என்று கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். உங்களை பார்த்து கேட்கிறார். காதை உண்டாக்கினவர் கேளாரோ? உங்களை சொல்லுகிறார். காதை உண்டாக்கின, உனக்கு காதை உண்டாக்கின தெய்வம் அதே மாதிரி கர்த்தருக்கு காது இல்லையோ? அவருடைய சாயலில் அல்லவோ உன்னை படைத்திருக்கிறார்? என்னை கேட்கிற தேவ பிள்ளையே, அவர் காதை உனக்கு தந்தார் என்றால் அவர் காது கேட்க மாட்டார் என்று நினைக்கிறாயோ? சிந்தித்து பார். காதை உண்டாக்கினவர் கேளாரோ? கண்ணை உருவாக்கினவர் காணாரோ? நீ ஒருவேளை மறைந்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை கிறிஸ்தவனாயிருக்கலாம், ஒரு நேரம் கிறிஸ்தவனாயிருக்கலாம், ஒரு நாள் கிறிஸ்தவனாயிருக்கலாம். கர்த்தர் காணாமல் இருப்பாரோ? கர்த்தர் கா கேட்காமல் இருக்காரோ? காதை உனக்கு தந்த தேவன் கேட்க மாட்டாரோ? கண்ணை உனக்கு தந்த தேவன் காண மாட்டாரோ? சிந்தித்து பாருங்கள். ஜாதிகளை தண்டிக்கிறவர் கடிந்து கொள்ளாரோ? ஜாதிகளை கர்த்தர் தண்டித்து நிர்மூலமாக்குகிற தேவன். ஆண்டவருடைய பிள்ளையாய் இருக்கிற உங்களை அவர் ஃப்ரீயா விடுவாரனோ? கண்டித்து உணர்த்துவார். ஆமென் சொல்லு, ஆமென் சொல்லு. இந்த கண்டித்து உணர்த்தும் போது அந்த வார்த்தை உனக்குள்ள தைத்ததென்றால், குத்தப்பட்டதென்றால், ஐயோ தெய்வமே என்னை மன்னியும் என்று கேட்டுவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் முகங்குப்புறது கர்த்தருடைய ஞானத்தை பெற்ற பிள்ளைகள். இல்ல எனக்கு வச்சிருக்கிறார் ஆப்பு, என்னை குறித்து தான் பேசுகிறார். நேற்று கன்வென்ஷன் கூட்டத்தில் சொன்னது போல என்னை குறித்து தான் பேசுகிறார் என்று இருதயத்தில் இருமாப்படைந்தால் கர்த்தர் உன் வார்த்தைகளை, உன் சிந்தனைகளை, உன் யோசனைகளை கர்த்தர் காண்கிறார், கேட்கிறார். ஆண்டவராகிய தேவன் ஒரு திருச்சபையை தொடங்கி அதை எவ்வளவு நேசிக்கிறார், எவ்வளவு பாசம் காட்டுகிறார், அவர் எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவன் என்பதை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் அபாக்கியவான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதை தூரோடி சொல்லி வைப்பேன். மணியறையில் பேசுகிறது என் காதில் கேட்கிறது என்று.
தேவ பிள்ளைகளை பற்றி இருதயத்திலே கடினப்பட்டு, இருதயத்திலே வசனப்பட்டு, என்ன இப்படி இப்படி என்று புருஷனும் பொண்டாட்டியும் இருந்து பேசுகிறது காதுல கேட்கும். ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் பாராமல் இருப்பாரோ? உனக்கு கண்ணை தந்த தேவன் காணாமல் இருப்பாரோ? உனக்கு காதை தந்த தேவன் கேட்காமல் இருப்பாரோ? ஜாதிகளை கடி தண்டிக்கிறவர், உலகத்தை தண்டிக்கிற தேவன் கடிந்து கொள்ளாரோ உன்னை? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த திருச்சபையில கடிந்து கொள்ளுதல் இல்லையோ அந்த சபை சீர்கெட்டு போகும் என்று வேதம் திட்ட தெளிவாய் சொல்லி இருக்கிறது. என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, இது ஒருவருக்கல்ல, பலருக்குரிய வார்த்தை, பலருக்குரிய வார்த்தை. ஒருவேளை வேலை நிமித்தம் நீ வெளியூர் போயிருக்கலாம், உனக்கு உன்னை தவிர்த்து சொல்லுகிற வார்த்தை. இந்த உலகத்தில் இந்த இந்த ஊர்ல இந்த மாவட்டத்தில் வேலை செய்கிற எந்த கழுதையா இருந்தாலும் சரிதான், எந்த மிருக குணம் உடையவர்களா இருந்தாலும் உங்களுக்குரிய வார்த்தை, உங்களுக்குரிய வார்த்தை. கர்த்தர் கடிந்து கொண்டு எச்சரிக்கிறார். இந்த ஒன்றாம் தேதி கர்த்தர் உங்களை கண் காண மாட்டேன் என்று சொல்கிறாரோ, இல்ல காது கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிறாரோ? இப்படி சிந்திக்கிறவர்கள் அவர் கண்ணு தந்தும் காணாது இருப்பேனோ, காது தந்தும் கேளாது இருப்பேனோ, இப்படி சொல்லுகிறவர்கள் மிருக குணமுடையவர்கள். நீங்கள் உணர்வடைய மாட்டீர்களோ, என்னைக்கு நீதிமானாக மாறப் போறீர்கள் என்று கர்த்தராகிய தேவன் பரத்திலிருந்து வார்த்தைகளை என் காதில் போட்ட வண்ணம் இருக்கிறார். நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவராகிய தேவன் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்பதற்காக மீட்டெடுத்து இக்கரைக்கு கொண்டு வந்தார். இக்கரைக்கு கொண்டு வந்து ஆண்டவராகிய தேவன் மகிமையான தண்ணீரை கண்மலையிலிருந்து சுரக்க கொடுக்கிறார். அப்போது வானத்திலிருந்து மன்னா விழுகிறது. சிந்தித்து பாருங்கள், இந்த மன்னாவை பொறுக்க வேண்டிய நேரத்தில் பொறுக்காம, இதை செலவழிக்க வேண்டிய நேரத்தில் செலவழிக்காம, இந்த மன்னாவை மறைத்து வீட்டில் மறுநாளைக்காக வைத்திருந்தவனுடைய மன்னா புழு பிடிச்சு பூச்சி பிடிச்சு போகலையோ? சிந்தித்து பாருங்கள். ஆண்டவராகிய தெய்வம் தெய்வம் சிந்தித்து பாருங்கள். இவர்களுடைய முறுமுறுப்பு நிமித்தம் தண்ணி கொடுத்தாரு, அது மாறாவின் தண்ணியை போல கசப்பான தண்ணியா இருந்ததே. சற்று சிந்தித்து பாருங்கள். இயேசு நினைத்தால் அந்த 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 ஒரு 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 இடத்திலிருந்து தித்திப்பு தண்ணியை கொடுக்க முடியாதோ? ஏன் கசப்பான தண்ணியை கொடுத்தார்? ஜனங்களை ஆராய்ந்து அறிவதற்காக. இயேசுவுக்கு இயேசுவுக்கு என்ன குறை இருக்கையா?
ஐஸ்வர்யத்தில் குறவோ இயேசு? கிருபையில குறவோ? வேதத்தில குறவோ? பணத்தில குறவோ? அவர் சொன்னார், போ, ஒரு தூண்டி எடுத்து போடு, ஒரு மீன் கிடைச்சும், அதுக்குள்ள இருக்க வெள்ளி பணத்தை எடு, உனக்கு எனக்கும் சேர்த்து கொடுன்னு சொன்னார். அவர் சொடுக்கு விட்டா சொடுக்கு விட்டா அவரு கையில என்ன வேணுமானாலும் நடக்காதோ? சிந்தித்து பார், யோசித்து பார். இந்த மாராவின் கசப்பான தண்ணீரை கொடுத்து ஆண்டவர் அவனை சோதிக்கவில்லையோ? இஸ்ரவேல் ஜனங்களை சோதிக்கவில்லையோ? சிந்தித்து பாருங்கள். ஜனங்களுடைய இருதயத்தை அறிவதற்காக மன்னாவை கொடுத்து கர்த்தர் சோதிக்கவில்லையோ? சிந்தித்து பாருங்கள். அவர்களை சோதித்து அறியும்படியாக சோதித்து அறியும்படியாக சொன்னார். இந்த சனிக்கிழமை ரெண்டு தடவை ரெண்டு நாளைக்குள்ள சேர்த்து கொள்ளுங்கள் என்று. ஞாயிற்றுக்கிழமை போவாதேன்னு சொன்னார். ஆண்டவர் ஆராதிக்கிற நேரத்தை நீ விக்கிரக ஆராதனை போல மாற்றாதேன்னு சொன்னார். இந்த மிருக குணம் உள்ள ஜனங்கள் அந்த ஓய்வு நாளை கூட பறக்க போறாங்க. அவர் சொல்றார், வேதனையோடு சொல்லுகிறார், நீ கூட்டி வந்த ஜனங்கள் என் சொல்லை கேளாமல் போகிறார்களே என்று சொல்லுகிறார். சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். கர்த்தருடைய பரீட்சையில நின்னு கொடுக்காம, கர்த்தருடைய டெஸ்ட்ல நின்னு கொடுக்காம கர்த்தர் சொடுக்கு விட்டா எந்த தங்கமும் எந்த வெள்ளியும் எந்த பொருளும் எந்த ஆஸ்தியும் கர்த்தருக்கு சொந்தமாகாதோ? சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். பரீட்சையில நின்று கொடுக்காமல் நீங்கள் விழுந்து போகிறதற்கு மிருக குணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்களே என்று ஆண்டவராகிய தேவன் பரத்திலிருந்து சொல்லுகிற வார்த்தை கேட்டவனாக உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்கள், மனுஷன் அறியாரோ? மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவர் அறியாரோ? ஜாதிகளை தண்டிக்கிறவர் கடிந்து கொள்ளாரோ? மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவர் அறியாரோ? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசேயின் மூலமாக அறிவை புகட்டும்படி சிந்திச்சு பாருங்க. இந்த இடத்தை மட்டும் யோசித்து பாருங்க. ஒரு மனுஷனுக்கு தூர தெரியுமா தெரியாதா? பாத்ரூம் போய், அதாவது வெளியில அவுட் சைடு போக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அந்த அந்த பியாதி போற இடத்துல கூட கர்த்தர் போதிக்கிறார். கையில ஒரு கம்பை கொண்டு போய் சொல்லு, மணலில குழி தோண்டி அதுல பேண்டிட்டு மூடி வச்ச சொல்றார். அதை கூட கர்த்தர் போதிக்கிற தேவன். ஞானவான்களா இருந்தா சொல்லுவாங்க, வா இது கூட எனக்கு தெரியாதா, இது கூட தெரியாதா, இதையும் ஆண்டவர் சொல்லி தரணுமா என்று அதுக்கும் முறுமுறுத்திருப்பார்கள், அதுக்கும் அருவருத்திருப்பார்கள். லட்சக்கணக்கில் முப்பது லட்சத்துக்கு மேல ஐம்பது லட்சம் ஜனங்கள் பாத்ரூம்ல போய் இருந்த இல்லாத வெளியில போய் இருந்தா அந்த இடத்துல துர்நாற்றம் அடிக்காதோ, அந்த இடத்தில் கிருமிகள் உண்டாகாதோ? அதனால் கர்த்தர் இந்த போதனையை சொன்னது தவறோ? இந்த போதனையை கேட்ட தேவனுடைய ஜனங்கள் இருமாப்படைந்தார்களே. அவருடைய இருதயம் என்ன இருதயம்? மிருக குணமுள்ள இருதயம்.
மிருக குணம். ஹalleluya, ஹalleluya. மனுஷன் பாருங்க, அவர் சொல்ல, மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவர் அறியாரோ? மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய யோசனை அது அபத்தம் உண்டாக்கும் என்று சொல்லுகிறார். அதுக்கு தான் ஆண்டவராகிய தேவன் இன்று அருமையான மகன் மூலமாக தந்த வெளிப்பாடு. ஆமென். ஹalleluya, ஹalleluya. அந்த பையனுடைய அறிவு தங்கம், பணம், பொருள் குனிஞ்சு நடந்துட்டே இருந்தான். அவனுக்கு முதுகுல வலி உண்டாகுது, வலி உண்டாகுது. அவன் பன் பொன்னை சேர்த்துட்டான். அப்படியே தேடி தேடி அந்த வேலையை செய்து செய்து பொன்னை சேர்த்தான், பணத்தை சேர்த்தான், பொருளை சேர்த்தான். ஐயா, அதை தின்ன கூட அவனுக்கு நேரம் கிடைச்சல்ல. வலி உண்டாச்சு, வலி உண்டாச்சு. ஆண்டவரை நோக்கி கூட நான் பார்க்க நேரம் கிடைக்கல. ஆண்டவர் இதுதான் என்கிட்ட சொல்லி தந்தார். அவர் சொன்ன கதையை விரிவா எனக்கு காதுல போட்டுட்டே இருந்தார். சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். கடைசியில அவன் உண்டாக்குனது கூட சாப்பிட முடியாம, பரலோகத்துக்கு கூட போக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்க முடியாமல் இவன் நரகத்துக்கு போகிறான். இப்படிப்பட்ட மனுஷனை கர்த்தர் மிருக குணம் உள்ளவர்கள் என்றோ துன்மார்க்க குணம் உள்ளவர்கள் என்று சொல்லுகிறதுல என்ன தப்பு? ஆண்டவர் ஆரோக்கியத்தை தாரார், ஆண்டவர் பலனை தாரார், ஆண்டவர் சுகத்தை தாரார், ஒரு கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறார். நீ நிற்பதும் நில்லாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை அல்லவோ? என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, சற்று யோசித்து பாருங்கள், சற்று சிந்தித்து பாருங்கள். நீ துன்மார்க்கதனத்தில் இருக்கிறாயா, மிருக குணத்தோட இருக்கிறாயா? அதுதான் சொல்லுகிறார், மனுஷனுடைய யோசனை வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். மனுஷனுடைய யோசனை வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆராதனைக்கு ஒரு மணிக்கூர் பிந்தி வாரது, சிந்தித்து பாருங்கள். அரை மணிக்கூர் பிந்தி வாரது, ஆயத்த ஆராதனைக்கு வராமல் வீட்டிலே டிமிக்கு கொடுக்கிறது, புதன்கிழமை ஆராதனைக்கு வராதது, செவ்வாய்க்கிழமை ஆராதனைக்கு, வெள்ளிக்கிழமை ஆராதனைக்கு வராதது, முழங்கால் ஜெபத்துக்கு வராதது. கர்த்தர் உன்னை என்ன என்று சொல்வா? சிந்தித்து பாருங்கள். கர்த்தருடைய இரக்கம் இல்லாம, கர்த்தருடைய தயவு இல்லாம நீ நிற்கவோ நில்லாம இருக்கவோ முடியாது. ஆமென். அதுதான் மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். கர்த்தாவே, துன்மார்க்கனுக்கு குழி வெட்டும் வரைக்கும் நீர் தீங்கு நாட்களில் அமர்ந்திருக்க பண்ணி. இதுதான் பார்வோனுக்கு முப்பத்தெட்டு வருஷம் கொடுத்தார். அவனுடைய இருதயத்தில் நிர்விசாரம் வருவதற்கு இதுதான் காரணம். முதலே அவனுக்கு வீட்டில் அடிச்சிருந்தா, முதல்ல அவனை அடிச்சிருந்தா அந்த ஜனங்களை வாதிக்காம அந்த அரண்மனையில கொடுத்திருந்தாருன்னு வச்சுங்க, மொத வாதையில என்ன செஞ்சிருப்பான், மனம் திருப்பி இருப்பான், போயிருப்பான், விட்டிருப்பான். ஆண்டவருக்கு அது சித்தம் இல்லை. பார்வோன் பார்வோனுடைய சந்ததியும் என்னுடைய ஜனங்களை என்னுடைய பிள்ளைகளை கஷ்டப்படுத்தினவங்க இருக்கக்கூடாது என்பது கர்த்தர் முப்பத்தெட்டு வருஷம் பொறுத்திருந்தார்.
ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சிந்தித்து பாருங்கள். கர்த்தாவே, துன்மார்க்கனுக்கு குழி வெட்டும் வரைக்கும் நீர் தீங்கு நாட்களில் அமர்ந்திருக்க பண்ணி சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென். முப்பத்தெட்டு வருஷம் பார்வோனுக்கு போதித்தார், சிட்சை செய்தார். அவன் மனம் திரும்பி இருந்தால், அவன் மனம் திரும்பி இருந்தால் இஸ்ரவேல் ஜனங்களும் பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். அவனும் அவனுடைய வீடும் அவனுடைய தேசமும் பாதுகாக்கப்பட்டிருக்கும். எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்? எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்? மனவந்த வாழ்க்கையில வாழ்ந்து ஒரு ஆராதனையில அட்டன் பண்ணாம உங்கள் வாழ்க்கையில நிர்மூலமாக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்களே கண்ணிய கழுத்துக்கு வச்சு விட்டு, ஐயோ கண்ணி இறுக்கப்பட்டுட்டு இறுக்கிட்டு நாம் விளையாட்டுக்கு இல்லோ செஞ்சேன்னு அதரும் காலம் உண்டாகும். ஆமேன் சொல்லலாமே? ஆமேன் சொல்லலாமே? யாருக்கெல்லாம் விளங்குது? விளங்குறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. பதிமூணு, சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்னைக்கு போதிச்சிருக்கிறேன். ஒரு நாள் கிறிஸ்தவனாக, வாரத்தில் ஒரு நாள் கிறிஸ்தவனாக இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் எச்சரிப்பை தருகிறார். ஆண்டவருடைய ஆராதனை ஒழுங்க கடைபிடிக்காத பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நின்று கொண்டு போதித்திருக்கிறார். மனம் திரும்பு, இல்லாவிட்டால் மிருக குணமாய் இருக்கிற இருப்பீர்கள் என்றால் தானியேலுடைய ராஜா பிள்ளை மேய்ஞ்சது போல, அவனுக்கு பேர் என்னது? பெல்சாஸ்தார். நேக நேபுகாத்நேச்சார் பிள்ளை மேய்ஞ்சது போல மிருக சுபாவத்தோட இந்த மனுஷன், இந்த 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 பையன் அந்த அந்த நிமிந்து பார்க்க முடியாம செத்து நரகத்துக்கு போனது போல உங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கி போடாதீர்கள்.